முத்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்தால் தான் இந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகும்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்லட்டே, அது தாண்டா நானும் யோசித்தேன், அம்மா வந்தால் தான் இந்த பிரச்சனைலாம் சால்வ் பண்ண முடியும், ஆனால் நீ போய் சொல்லி கூப்பிடாத, நானே போய் எல்லா உண்மையும் சொல்லி எங்கள் அம்மாவை நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையே கிளம்பி போய் ஊரில் எல்லா உண்மையும் சொல்ல சரின்னு சொல்லிட்டு பாட்டியுமே கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஏன்டா இந்த வீடு இப்படி இருக்குது, எங்கடா போயிட்டாங்க மற்றவங்கெல்லாம் எங்கன்னு சொல்ல, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன்னு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருந்துட்டு எல்லாருக்குமே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா எங்கடா வித்யா வரல, வித்யாவுக்கும் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, மா நான் அவளை வெளியே போக சொல்ல, அவளாக தான் கோச்சிக்கிட்டு வெளியே போனான், அப்படி இருக்கும்போது நான் எதுக்குமா ஃபோன் பண்ணி வர சொல்லணும் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை கிட்ட, டேய் பொண்டாட்டி கோச்சின்னு போனால் புருஷன் தானே சமாதானப்படுத்தணும், அவள் போயிட்டான்னு சொல்லி நீ அமைதியாக விட்டுருவியா, ஃபோன் பண்ணுற அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையுமே பார்த்தீங்கன்னா வித்யாவை கால் பண்ண வித்யாவுமே ஃபஸ்ட்டு வந்து வரிச்சலாக பேசினாலுமே அப்புறம் அத்தை வந்திருக்காங்கன்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உடனே பார்த்தீங்கன்னா சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா ஃபோனை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டன்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அத்தை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அவள் பாட்டியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன வித்யா நீ பண்ணுறதெல்லாம் சரியாக தான், வீட்டில் ஏதான ஒரு பிரச்சனைனா வீட்டில் இருந்து பேசி சமாளிக்கணுமே தவிர நீ என்னமோ இப்போ தான் புது பொண்ணு மாதிரி கோச்சிட்டு கோச்சின்னு வீட்டை விட்டு வெளியே போயிடுற, என்ன இது வித்யா இதெல்லாம் இதுதான் நான் உனக்கு கற்றுக் கொடுத்த லட்சணமா, என்ன தான் இது பண்ணுற அப்படின்னு சொல்ல, இல்லை அது வந்து நான் என்ன சொல்கிறது, ரோஹிணி ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அவளே என்னை ஏமாற்றிட்டு போனதுனால ஆத்திரம் தாங்க முடியல, அதனால தான் வந்துட்டு இங்கேருந்து அவங்க பையன் ஏதானு சொல்லிட்டே இருப்பான்னு சொல்லிட்டு தான் என் ஃப்ரெண்டு வீட்டில் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தேன், அங்கே என்ன போனால் மன நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லி தான் போனேன் அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்டோம், அதெல்லாம் சரி, ஆனால் ஒரு பிரச்சனை சால்வ் நடந்துச்சுன்னா அது வந்து பிரச்சனை ஏற்பட்ட இடத்துல நின்று சமாளிக்கணுமே தவிர இப்படி பயந்து ஓடக்கூடாது அப்படின்னு சொல்ல, சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்யாவுமே பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை கால் பண்ணி வர சொல்கிறா அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ் நானெல்லாம் கால் பண்ணேன், அம்மா சொல்லாமல் வந்துட்டு நான் ரோஹிணி கால் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே பாட்டியுமே வந்துட்டு கோவமாயிட்டு, டேய் ஃபோன் பண்ணி வர சொல்கிறான்னு சொல்கிறேன், நீ என்னடா உங்கள் அம்மா பேச்சை கேட்டுங்க, அவள் உங்கள் அம்மாவுக்கு மருமக தான், ஆனால் வந்துட்டு உனக்கு பொண்டாட்டி, அதை ஃபஸ்ட்டு ஞாபகத்தில் இருக்கும், உங்கள் அம்மாவே விட்டு கொடுத்தாலும் நீ அவளை விட்டு கொடுக்கக்கூடாது, ஏன்னா நீ தொட்டு தாள் கட்டி இருக்குல்ல, அதான் உனக்கு மனசில் என்ன இருக்கா இல்லையா, ஃபோன் பண்ணுறா அப்படின்னு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா மனோஜுமே வந்துட்டு கால் பண்ணுறாரு. மனோஜ் கால் பண்ண ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. மனோஜ் மனோஜ் என்ன மன்னிச்சிரு மனோஜ் அப்படின்னு சொல்லி காலை எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட மன்னிப்பு கேட்க, நான் ஒன்றும் அதுக்காக ஃபோன் பண்ணல, பாட்டி வந்திருக்காங்க, அவங்க உன்னை வீட்டுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்ட உடனே ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. உடனே பார்த்தீங்கன்னா பேக்கை தூக்கிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வித்யா காலில் விழுந்துட்டு, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் வந்துட்டு என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி இழுக்க உடனே வித்யாவுமே வந்துட்டு செம டென்ஷன் ஆகிட்டு, நீ எதுவுமே சொல்லாத, என்கிட்ட எந்த விளக்கமும் சொல்லாத, நான் நீ என்ன பண்ணது தப்பு தான், நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், ஆனால் இருந்துட்டு என்னவே நீ ஏமாத்திருக்குன்னா உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி திருப்பியுமே அடிக்க உடனே பாட்டி இருந்துட்டு கோவமாயிட்டு, வித்யா அதான் நான் பேச வந்திருக்கல, ஏன் முன்னாடியே என்னத்துக்கு அவளை அடிக்கிற, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவளோட நேற்று என்னன்னு நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணி பேச விட ரோஹிணியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, நான் எதுக்காக போய் சொன்னேன்னா மனோஜ் கூட சேர்ந்து வாழ்றதுக்காக தானே இப்படியெல்லாம் போய் சொன்னேன், மனோஜ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாட்டி, நாங்கள் வந்துட்டு மனோஜ் அந்த அளவுக்கு லவ் பண்ணுறான், ஆனால் அத்தை கிட்ட சொன்னால் என்னை வந்து சேர்த்து வைக்க மாட்டாங்கன்னு சொல்லி பயந்து தான் நான் ஒரு பணக்காரி மருமகளை இத்தனை நாளாக நடித்தேன் பாட்டி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காலில் உள்ள உடனே பார்த்தீங்கன்னா மனோஜ் பார்த்துக்கடா, உன் மேலே எவ்வளோ லவ் இருந்தால் அவள் இத்தனை நாளாக உண்மையை மறைச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பா, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கா. அவள் என்ன சொல்ல வரான்னு கேட்காம அவளை போட்டு ஆளாளுக்கு அடிச்சுக்கலன்னா அவள் எப்படா இது சொல்லுவாள்? எப்போவுமே வந்து தப்பு நடந்தால் அவங்க தரப்பில் இருக்கிற நியாயத்தையும் நம்ம கேட்கணும். அதுக்கப்புறம் தான் பேசி முடிவு பண்ணணுமே தவிர எடுத்த உடனே வந்துட்டு அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாட்டி அட்வைஸ் பண்ண உடனே மனோஜ்மே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. உடனே பாட்டி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா கற்பூரம் இட்டு வந்து இதில் அடித்து சத்தியம் பண்ணு, நான் செஞ்சதெல்லாம் தப்பு, இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ண கையை தூக்க உடனே அண்ணாமலை தடுத்து இருந்துட்டு, இது இவ்வளோ தான் நீ பண்ண தப்பா இல்லை இன்னும் எதனா மறைச்சிருக்க எங்ககிட்ட, உண்மையை சொல்லு, உண்மையை எல்லாம் இருந்தாலும் வந்து இன்றைக்கே வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ரோஹிணியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உண்மையை கிறிஷோட உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பத பதன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. ரோஹிணி எல்லா உண்மையும் வந்து சொன்னாங்களா இல்லையான்றதை நான் பொறுத்து வந்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.